சில்லுக்கு சிக்கா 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 சில்லுக்கு சிக்கா.
ரெட்ரோ படத்தை பற்றி தான் இப்போ பேச வந்திருக்கேன். செம்ம ஹாப்பி. ஏன்னா ஒவ்வொரு சீன் மூமெண்ட்டும் போஸ்டர்லாம் விடும்போது நான் ஆர்வமாக இருந்தது எங்களுக்கு. சூர்யாவோட கெட்டப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தேன். ஏன்னா நாயகன் படத்தில் கமல்ஹாசன் அண்ணன் அந்த பங்கை விட்டுன்னு நம்ம ஐயா ஓகேவா சிவாஜி ஐயா உட்காந்துட்டு இருப்பாரு, பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருப்பாரு. அந்த போஸ்டர் விடும் போதே செம்ம பங்கம் சொல்ல தெரியல. சூர்யா ஃபேன்ஸ் வந்து அதிகம் பீப்புள், பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் பிராண்டாக இருந்தது. செம்ம ஹாப்பி. அந்த போஸ்டரை தவிர எப்படா டி டைலர் விடுவாங்க, எப்படா சாங் எதனா வரும், எப்படா அவுட்புட் வரும், எதனா ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் எப்படா வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது கேப்ல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செம்ம ரீச்சிங்க, சரியான ரீச். ஒன் டேல ஒரே ஒரு ஒன் டேல மில்லியன் கணக்கில் அடிச்சுது டீசர். செம்ம ஹாப்பி. ஏன்னா கேங்ஸ்டர் படம் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சொல்ல தேவையில்ல, விக்ரமன் வச்சு படம் தரு செம்ம ஹிட்டு. நம்ம ட்ரிபிள் எக்ஸ் அதுவும் மரண ஹிட்டு ஓகேங்களா. இது எல்லாமே ஒவ்வொரு அவருடைய ஜேர்னில பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டோரி. இப்போ சூர்யாவுக்கு எடுத்திருக்காரு. ஆனா கேங்ஸ்டர் அந்த அவர் எடுத்த படத்துல கார்த்திக் சுப்புராஜ் எடுத்தப்போ ஒவ்வொரு படத்துலயும் இருந்து சின்ன சின்ன கிளிப்பிங், ட்ரெஸ்ஸிங் ஆச்சு, அந்த எடிட்டிங் கலரிங் இருக்கு பாத்தீங்களா, அது ஒவ்வொன்று சாங்கும் சரி ஃபைட்டும் சரி, அவர் சூர்யாவுக்கு சின்ன கடுகுல இருந்து அந்த dollar, shirts, colour, background colour, என்னென்ன ஆங்கிள் எப்படி எடுக்கணும், கேமரா ஆங்கிள், லொக்கேஷன் ஸ்பாட்டு, இது எல்லாமே பக்காவா பார்த்து பார்த்து ஒவ்வொரு படத்துலையும் எடுக்கிற மாதிரி சூர்யாவுக்கும் பக்காவா எடுத்து கொடுத்துருக்காரு. டைலர் பார்க்கும்போது செம ஹாப்பி ஓகேங்களா. எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னடா இது நம்ம எதிர்பார்த்ததை விட கம்மியா இருக்குமோ அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனா எதிர்பார்த்ததை விட சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனா எல்லாத்துலயும் கார்த்திக் சுப்புராஜ் என்னன்னு பாராட்டுற விஷயம் தான். ஆனா எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எல்லா படத்துலயும் வந்து தூக்கணும் மாதிரியே சிவ சூர்யான படத்துலயும் காஸ்டியூமும் சரி, ஆஹ் எல்லா படத்துலயும் சின்ன சின்ன கிளிப்பிங் எடுத்து இந்த படத்துல வச்சிருக்காரு. நான் உன்னிப்பா கவனித்தீங்கன்னா நல்லா ஒரு ஒன்ஸ் மோர் பார்க்காதீங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி அந்த டைலர் ரோல் பண்ணி ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும் எந்தெந்த படத்துல தானா சந்த கூட்டம், ட்ரிபிள் எக்ஸ் ஓகேங்களா. அப்புறம் வந்து விக்ரம் அவங்க அண்ணா வந்து விக்ரம் அண்ணா வந்து நடிச்சிருப்பாரு, அவங்க மகனும் அது ஓகேங்களா. ஒவ்வொரு சில படத்துல இருந்து அவர் எடுத்த படத்துல இருந்து ஒவ்வொரு சீன் மூமெண்ட்டும் அதுல எடுத்து வச்சிருக்காருன்னு நான் பார்த்திருக்கேன் ஓகேங்களா. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனல்ல போயிட்டு கமெண்ட் பண்ணுங்க என்ன சீன் மூமெண்ட் அப்படின்னு. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா கேங்ஸ்டர் மூவி எப்படி இருக்குமோ சூர்யாவை இத்தனை டைரக்டர் எடுத்திருப்பாங்க, நிறைய டைரக்டர் எடுத்திருப்பாங்க வேற வேற ஆங்கிள். ஆனா கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்துல பாத்தீங்கன்னா வேற ஆங்கிள் காமிக்கிறாரு. நிறைய ட்விஸ்ட் வேற இருக்குது. ஏன்னா நான் புக்ல படிச்ச நிறைய ட்விஸ்ட் இருக்கு. இப்ப டைலர்ல அதுல வில்ல எங்களுக்கு நான் பார்த்துட்டேன், சரியான ட்விஸ்ட் இருக்கு, நான் சொல்ல விரும்பல. ஏன்னா எதுக்கு நான் சொல்ல வரேன்னா நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க அந்த படத்துல. நாசர் அண்ணன் நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் என்னென்ன டைலாக் என்னென்ன இது கொடுக்கணும், காஸ்டியூம் கொடுக்கணும், ஏன்னா இந்த ஆர்டிஸ்டை போட்டா இந்த கதைக்கு செட் ஆகுமா, எல்லாத்தையும் சூஸ் பண்ணி தான் பக்கா கொடுத்துருக்காரு. முக்கியமான ஒரு பாயிண்ட் சந்தோஷ் நாராயணன் ஒவ்வொரு படத்துலயும் இறங்கும் போது மியூசிக்கை சொல்ல தேவையில்ல, பிரிச்சு மேய்ஞ்சிருவாரு.
அவருடைய ஸ்டைலில். ஓகேங்களா? இந்த படத்திலும் செமையா இருக்குது. எங்கெங்கெல்லாம் டவுன் ஆகுதோ அங்கெல்லாம் மியூசிக்கை போட்டு ஹைலைட் பண்ணிடுறாரு. நீங்க தேட்டர்ல படத்தை பார்த்துட்டு உங்க சேனலை கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இப்போ நான் சொன்னதுக்கு நீங்க போயிட்டு ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது கன்ஃபார்மா நான் சொன்ன பதில் உங்களுக்கு இருக்கும். கிளிக் பண்ணி பாருங்க. ஏன்னா அஞ்சாறு வாட்டி நீங்க ட்ரெய்லரை பார்த்தீங்களே உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? Good bye.